அழகும் ஆட்சியும். முக அழகும் உடல் வாகும் ஒருபோதும் ஆட்சிக்கு தகுதியானவை அல்ல என்பதை ஆண்டவராகிய கடவுள் நிரூபித்த தருணத்தை தான் இன்று நாம் பார்க்கின்றோம். இன்றைய தினத்தில் மக்கள் கேட்டவாறு கடவுள் இஸ்ராயேல் மக்களுக்கென்று ஒரு அரசனை தருகின்றார். அந்த அரசனின் பெயர்தான் சவுல். அந்த அரசனை பற்றி பைபிள் என்ன கூறியுள்ளது, முதல் வாசகம் என்ன கூறியுள்ளது என்பதை நாம் பார்க்கின்றோம். வாருங்கள், என்ன கூறியிருக்கிறது என்பதை பார்க்கின்றோம். முதலாவது, சவுல் அழகும் இளமையும் கொண்ட மகனாய் இருந்தார் என்று பார்க்கின்றோம். இரண்டாவது, இஸ்ரவேல் புதல்வர்களில் அவரை விட அழகு வாய்ந்தவர் யாருமில்லை என்று சவுலை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது, மற்ற அனைவரும் அவரை விட குள்ளமானவர்களாகத்தான் இருந்தார்கள், இவர்தான் உயரமாக இருந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. நான்காவதாக, மற்ற அனைவரும் இவரது தோள் உயரமே இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆக சவுலை பற்றி அறிமுகப்படுத்தி பேசும் பொழுதே கடவுள் என்ன செய்கின்றார்? இந்த நான்கு முக அழகு மற்றும் உடல் வாகை பற்றி குறிப்பிட்டு பேசுகின்றார். குறிப்பிட்டு பேசிவிட்டு அவருக்கு ஆட்சியுரிமை தருகின்றார். அரசனாக திருநிலைப்படுத்தி ஆட்சியுரிமை தருகின்றார். அதே சமயத்தில் தாவீதுக்கு செல்வோமே. தாவீதை அறிமுகம் செய்யும் பொழுது கடவுள் எப்படி அறிமுகம் செய்கிறார் பாருங்கள். முதலாவது, ஒரு சிறுவன் இருந்தான், தாவீது என்ற சிறுவன் இருந்தான் என்று சொல்லப்படுகின்றது. இரண்டாவது, அவன் சிவந்த மேனி உடையவனாக இருந்தான். சிறுவர்கள் எப்பொழுதுமே அப்படித்தான் இருப்பார்கள். மூன்றாவது, ஒளிரும் கண்கள் கொண்டவனாக இருந்தான். இதுவும் குழந்தைக்குரிய ஒரு பக்குவம் தான், ஒரு பாவம் தான். ஆக அரசனுக்கு உரிய பாவங்கள் அல்லது உடல் தகுதிகள் ஏதாவது அவனுக்கு இருக்கின்றதா என்று கேட்டால், இருந்ததா என்று கேட்டால் தாவீதுக்கு ஒன்றுமே இல்லை. அதுவே சாலமோன் ராஜாவுக்கு வந்து பார்க்கும் பொழுதும் கூட அவர் பனிரெண்டு வயது சிறுவனாக இருந்தார் என்று என்று மட்டுமே சொல்லப்பட்டிருந்தது. இதெல்லாம் அழகும் உடல்வாகும் பற்றி பைபிள் சொன்ன வார்த்தைகள். இதுவே ஆட்சியுரிமைக்கு போவோமே. சவுலது ஆட்சி எப்படி இருந்தது? மக்கள் வெறுத்து போனார்கள். அவர் செய்த அத்தனை காரியங்களுமே தோல்வியில் முடிந்தது. ஆக மக்கள் தேர்ந்து கொண்ட அழகும் உடல் வாகும் கொண்ட தலைவன் தோல்வியில் தான் முடிந்தான் என்பதை கடவுள் சுட்டிக்காட்டுகின்றார். அதுவே அழகில்லாத, தோள் வலிமை, உ- உடல்வாகு இல்லாத மனிதராகிய தாவீதும் சாலமோனும் கடவுளால் உயர்த்தப்பட்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். இதெல்லாம் நமக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும். எப்பொழுதுமே நாம் தேர்ந்து கொள்வது எது? முக அழகு இருக்கின்றதா, உடல்வாகு இருக்கின்றதா என்பதை மட்டுமே நாம் பார்த்து தலைவர்களை தேர்ந்து கொள்கின்றோம். இது தவறு என்பதை கடவுள் இன்று சுட்டிக்காட்டுகின்றார். ஒருபோதும் நாம் அப்படி இருக்கக்கூடாது. நன்கு ஞானத்தோடு சிந்தித்து நமக்கான தலைவர்களை பரிசுத்தாவின் ஞானத்தோடு தேர்ந்தெடுப்போம்.